அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மீக சான்றோர் பெருமக்களை வள்ளலார் தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது சுத்த சன்மார்க்கத்தின் சில நிலைப்பாடுகளை பற்றி பார்ப்போம். அதாவது சுத்த சன்மார்க்கம் என்பது சடங்கு சம்பிரதாய வழிபாடுகளுக்கு அப்பாற்பட்டது. சடங்காக இறைவனை வழிபடுவது அல்ல, இல்லை சம்பிரதாய முறைப்படி வழிபடுவதும் அல்ல. அது உள்ளார்ந்த ஒரு உணர்வு. அந்த வழிபாடு என்பது ஒரு உள்ளார்ந்த உணர்வு. அப்படி வழிபடுவது, இந்த நேரத்துல இந்தந்த முறைப்படி இப்படி சுத்துறது, அப்படி பார்க்கறது, அதை காட்டுறது, இதை காட்டுறது என்ற இந்த சடங்குகளிலே இருந்தும் சம்பிரதாயங்களிலே இருந்தும் விடுபட்டு உள்ளார்ந்த நிலையிலே இறைவனை நினைத்தல், நினைத்து நினைந்து ஏத்துதல், அதுதான் சுத்த சன்மார்க்க வழிபாடு. அது அது உண்மை வழிபாடு. உண்மை வழிபாடு ஏன்னா உண்மையை ஏத்துதல். உண்மை என்பது எங்கும் நிறைந்து இருக்கின்ற அந்த பேரண்டம் முழுதும் இயங்கிக் கொண்டிருக்கின்ற, எல்லா உயிருமாய் இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தினுடைய மூலம் கனல், அருள். அந்த அருளுக்கு தான் ஜோ அருள் ஜோதி. அந்த கனலினுடைய வெளிப்பாடு ஜோதி. அதனாலதான் அருள் பெரும் ஜோதி என்பது உண்மை. அந்த உண்மையை அருட்பெரும் ஜோதியை வழிபடுவது. அந்த வழிபாட்டுக்குத்தான் பெருமான், நம் பெருமான் திருவருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் ஒரு ஏற்பாட்டை செஞ்சாங்க. இந்த மாதிரி வழிபாடு செய்யுங்க, அதுக்கு ஒரு மாதிரியை காட்டினார். அதுதான் ஞான சபை வழிபாடு. இந்த ஞான சபை என்பது தீபரூபமாக இந்த உடல், இந்த உயிர், இந்த இயக்கம் எப்படி இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு மாதிரி. அது இப்ப கோயில்ல சாமி இருக்கிறது மாதிரி நாமளும் போய் அங்கே போய் அந்த ஜோதியை பார்த்து ஒரு கும்பிடு போட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டேன்னு வர்றது அல்ல. அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது ஒரு மாதிரி. இதை போல் இறைவன் நம்முள்ளே இருக்கின்றான். அங்கே அங்கே ஜோதி அந்த கண்ணாடியில் தெரிந்து அந்த விளங்கி கொண்டிருக்கிறது அல்லவா, அதே போல ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இறைவன் இப்படி இருந்து வழி இருக்கின்றான் என்பதை காட்டுவதற்கு ஒரு வழிபாட்டு மாதிரி, அது வழிபாட்டு மாதிரி தான் அந்த தீபம். அதனாலதான் தீபத்தை வழிபடுவது என்பது அல்ல, தெய்வத்தை இந்த தீபத்தில் தெய்வத்தை பாவனை செய்வது. இந்த தீபம் எப்படி விளங்குகிறதோ, கனலும் ஒளியுமாக விளங்குகிறதோ, இப்படி இந்த பாவனையில் உயிர்களுக்குள்ளேயும் உலகத்துக்குள்ளேயும் இறைவன் இருந்து விளங்குகிறான். அதான் அதுதான் தீப பாவனையில் வழிபாடு செய்யுங்கள் என்கிறார். நம்ம உடனே தீபத்தை வழிபாடு செய்யறதுன்னு புரிஞ்சுக்கிறோம். அது ஏன் அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால அந்த தீப பாவனையில் ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருந்து ஒவ்வொரு இந்த உலகுக்குள்ளேயும் அதே போல் இருக்கிறான் இறைவன். இறை பொருள் இருக்கிறது, இருக்கிறான்னு சொன்னா கூட ஒரு மனுஷன் மாதிரி கொண்டு வந்துடுறாங்க. அது பழக்க தோஷத்துல வருது. அந்த இறைநிலை என்பது அருட்பெரும் ஜோதி என்பது இப்படி இருக்கிறது. இந்த அருட்பெருஞ்சோதி தான் உண்மை. அதனாலதான் பேசும் பொழுது என்ன சொல்றாங்க, உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக, செய்யலாம் விடுகன செப்பிய சிவமே. இந்த செய்யறலாம் செய்யிரு எல்லாம் என்ன, ஒவ்வொரு உயிருக்கும் இருக்கின்ற அந்த உடல் தோற்றம், அத குணங்கள், செய்கைகள், இதை பார்த்துட்டு நீ செய்யறன்னா கோபம், குற்றம்னு அர்த்தம். இதை பார்த்து நீ அதை பத்தி பிரிக்காத, அதை வேறுபடுத்தாத அப்படின்னு அர்த்தம். இந்த கோப குற்றங்கள்ங்கிறது பொருள் எதுன்னா, அந்த உயிர்களுடைய குணங்களில பார்த்தா செய்கையை பார்த்தும் உடலை பார்த்தும் நீ வேறுபடுத்தி அதை ஒரு வெறுக்காதே, ஒதுக்காதே. அவைகள் எல்லாம் இறைவனுடைய பகுதி, இறைவனை போல் ஒன்று, அது இறைவன். அதான் உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக. அது ஆன்மா. அந்த உயிருக்குள்ள இருக்கிறது எல்லாம் ஆன்மா. உளம்னா ஆன்மா. உளம்பட நோக்குக, அது ஒரு ஆன்மா என்ற நிலையிலே ஆன்ம அதாவது என்ன சொல்றாத, அதாவது நான் இப்ப ஒழுக்கம்னு சொல்றோம்ல, ஆன்ம ஒழுக்கம், உயிர் இரக்கம், அதாவது இந்திரிய ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம்னு சொல்றோம்ல. என்ன ஆன்ம நேயம், நேயம் அதுதான் கரெக்டான வார்த்தை, ஆன்ம நேயம். அந்த ஆன்மாவினுடைய பார்த்து அதற்கு நேயம் செலுத்தணும், அன்பு செலுத்தணும். அதுதான் வழிபாடு என்பதை கூறி நாளை சிவம் என்பதை பற்றி பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.